இன்று மத்திய அரசு கொண்டுவரவுள்ள சட்டம் குறித்து செய்திகள் வெளியான நிலையில், குறிப்பாக திமுக தலைமைக்கும் அது போட்டு வைத்த அரசியல் நகர்வுகள் என அனைத்திற்கும் மொத்தமாக ஆப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர்கள், அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறையில் இருந்தால் தானாகவே பதவி நீக்கம் செய்யும் புதிய சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகின. பொதுமக்கள் நம்பிக்கையை பாதுகாக்கும் வகையில் அரசியல் துறையில் தூய்மையை நிலைநிறுத்துவதே இதன் நோக்கம் எனவும் கூறப்படுகிறது. இதுவரை கைது செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் நீதிமன்றத்தில் விடுதலை பெற்ற பின்பு மீண்டும் தங்கள் பதவியில் தொடரும் சூழ்நிலை காணப்பட்டது. இதனால் சட்டமன்றம் மற்றும் அரசின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகும் நிலை ஏற்பட்டதாக மத்திய அரசு கருதியுள்ளது. புதிய சட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு 30 நாட்கள் காவலில் இருந்தாலே அந்த நபர் தானாகவே பதவியை இழக்க நேரிடும். மக்களின் வரிகள், அரசின் நம்பிக்கை ஆகியவை எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதே மத்திய அரசின் வலியுறுத்தலாகும். அதன்படி பதவி வகிக்கும் நபர் மீது பெரும் குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவரை அந்த பொறுப்பில் வைத்திருக்க கூடாது என சட்ட ரீதியான பாதுகாப்பு ஏற்படுத்தப்படுகிறது. இது ஒரு வகையில் அரசியலில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை அதிகரிக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது. குறிப்பாக மாநில அரசுகளிலும் மத்திய அமைச்சரவையிலும் எதிர்காலத்தில் ஊழல் அல்லது சட்டவிரோத நடவடிக்கைகளில் சிக்குபவர்களுக்கு இது பெரும் எச்சரிக்கை மணியாக இருக்கும். மக்களவை மற்றும் சட்டமன்றங்களில் தூய்மையான முகங்களை முன்னிலைப்படுத்துவதே ஜனநாயகத்தின் அடிப்படை நோக்கம். அதனை நிலைநிறுத்தும் முயற்சியாகவே இந்த சட்டம் வரவிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இந்த சட்டத்திற்கு மற்றுமொரு காரணமும் கூறப்படுகிறது. குறிப்பாக ஊழல் வழக்குகளில் ஆதாரங்களுடன் கைது செய்யப்பட்டு சிறை சென்றாலும் மக்கள் மத்தியில் சிறையில் இருந்தவன் என்ற அனுதாபத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுகின்றனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் திமுக senthilbalaji சிறையில் இருந்தபோதும் அமைச்சராக தொடர அனுமதித்தது. மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் என பட்டியல் நீண்டு கொண்டே போனது. இதை முடிவுக்கு கொண்டு வர இப்போது நடவடிக்கையில் மத்திய அரசு இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இவை ஒருபுறம் என்றால், ஏற்கனவே உதயநிதி மீதான சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள் குறித்து அவதூறு பேசிய வழக்கு நிலுவையில் இருப்பதால் அதில் அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் உதயநிதி அரசியல் எதிர்காலம் என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. திமுக தலைமை இப்போது அதனால் கடும் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறதா?